Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்லுவேன். புதிர்கட்டங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு நீங்கள் விடைகளை நம்ம கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மூன்று கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு விடை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. குறிப்பெழுத்தான சு அப்படிங்கிற முதல் எழுத்து குறிப்பெழுத்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் மூன்று எழுத்துக்கள் வரக்கூடிய ஒரு சொல் தான் அது. இப்போ நான் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். சுத்தியல் இருக்கு இல்லையா, சுத்தியல் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக இந்த மூன்று எழுத்தை பயன்படுத்தியும் சொல்லுவோம். இந்த மூன்று எழுத்தில் ஒரு சொல் வரும் இல்லையா, அப்படியும் நம்ம சொல்லுவோம். சுத்தியல் அப்படிங்கிறத சுருக்கமாக எப்படியும் சொல்லுவோம். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் விடையை. ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி என்ன விடை அப்படிங்கிற சரியான விடையை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.